வைத்தீஸ்வரன் கோவில் நாகை மாவட்டம் சீர்காழியில் அமைந்துள்ள செவ்வாய் ஸ்தலமான வைத்தியநாத சுவாமி சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பொதுவாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கும் சிவன் இந்த தலத்தில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். ஐந்து கோபுரங்கள் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பது தலத்தின் சிறப்பு. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகும். இந்த தலத்தில் இறைவன் சிவபெருமான் வைத்தியநாதர் என்றும் அம்பாள் தையல் நாயகி எனவும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த வைத்தீஸ்வரன் திருக்கோவிலுக்கு புள்ளிருக்கு வேளூர் என்ற வேறு பெயரும் உண்டு. புல் என்ற ஜடாயு பறவைராஜனும், இருக்கும் என்ற வேதமும், வெள் என்ற முருகப்பெருமானும், ஊர் என்ற சூரியன் ஆகிய நால்வரும் இத்தலத்தில் வழிபட்டு நலம் பெற்றதால் இப்பெயர் பெற்றது. கோவில் குளத்தின் பெயர் சித்தாமிர்த குளம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் மூலவர் சன்னதிக்கு முன்பு தங்கம் மற்றும் வெள்ளியாலான இரண்டு கொடிமரங்கள் உள்ளது. மற்ற கோவில்களில் நவகிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் அமைந்திருக்கும். ஆனால் இந்த தலத்தில் நவகிரகங்கள் அனைத்தும் மூலவரான சிவபெருமான் பின்புறம் ஒரே நேர்கோட்டில் அமைந்து இறைவனின் கட்டளைக்கு பணிந்து பக்தர்களின் நோய்களையும் தோஷங்களையும் போக்குவதாக ஐதீகம்.
Download ShareChat.